வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 போட்டித் தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க ஆனுவல் பிளானர், ஸோ எப்போ இந்த ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் இயருக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது, இதில் வந்து group 4 இருக்கா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு சந்தேகம் வேணாம். ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், group 4 100% இருக்குது. ஸோ இந்த ஆனுவல் பிளானர் வந்து எவ்வளோ நாள், அதாவது இந்த ஆனுவல் பிளானர் பொறுத்தளவுக்கு இந்த மாதம், அதாவது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாட்களில் விட்டுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிஸ்ட் எல்லாமே வந்து ரெடி அப்படின்னு சொல்லிட்டாங்க, தயார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு group 4 வந்து 100%, அதாவது மார்ச் மாதம் எக்ஸாமுக்கான வாய்ப்புகள் 90% இருக்குது, மார்ச் அண்ட் ஏப்ரல் மாதம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால அதுக்கு முன்னாடியே வந்து நடத்திடணும் அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டுருக்கு. அதனால் 100% வந்து பார்த்திங்கன்னா இந்த group 4 வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த group 4 இப்போ ஆல்ரெடி எழுதுனவங்க எல்லாருமே எப்போ இதுக்கான நடவடிக்கை, அதாவது இந்த அதுக்குள்ளேயே வந்து இந்த எக்ஸாம் எல்லாம் முடித்து இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்களா அப்படின்னு ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆவலாக எதிர்பார்த்துட்ருங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடியே கிளியர் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயருக்கு வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் உடனே வந்து தயாராகுங்க. ஏன்னா ரொம்ப இடைவெளி கிடையாது. ஸோ இது வந்து கடைசி வாய்ப்பாக நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வெற்றிக்கான ஒரு வாய்ப்புகள்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிந்தப்புறம் 1 இயர் உங்களுக்கே தெரியும், 2 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த எக்ஸாம் ஆனது வைக்கிறாங்க group 4. ஸோ இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் வந்து உடனே வந்து 2024 group 4 வச்சாங்க, 2025க்கு group 4லாம் கிடையாதுன்னு. பட் ஆனால் நம்ம அடித்து சொன்னோம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வீடியோ கம்பல்சரி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ நிச்சயமாக group 4 இருக்குது. ஸோ இதில் வேக்கன்சி எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000க்கு மேலே வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 10,000க்கு மேலேனா 12,000க்கு உள்ளே தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா எலெக்ஷன்றதுனால கூடுதல் வேக்கன்சிக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. இனிமேல் கம்பல்சரி வீடியோ வந்து போட்டுகிட்டே இருப்போம். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 மாதம் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கான அதிக வாய்ப்புகள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா எலெக்ஷன் வருது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.